சத்திரம் சாவடி என்பது இரட்டை சொற்கள், எப்போதும் சேர்ந்து தான் வரும். சத்திரம்னா நிறைய பேருக்கு தெரியலாம். சாவடினா என்ன? சாவடினா சாவடிக்கிறதா, அடிச்சு கொலை பண்றதா என்று கூட சாவடி, அவனை சாவடி அப்படின்னா சாகடிக்கிறது. சத்திரம் என்பது நிலையான ஒரு கட்டடத்திலே வருவோர் போவோர் தங்கி இருந்து இலவசமாக உணவும் கொடுத்து அன்னைக்கு அங்கேயே படுத்து தூங்கிட்டு போற மாதிரி அந்த காலத்துல இருந்தது. அது சத்திரம் என்று பெயர். அன்னதான சத்திரம், அங்க அன்னதானம் நடக்கும், தங்கிக்கலாம், எந்த பணம் கிடையாது. இன் என்று ஆங்கிலம் சொல்வார்கள், INN போடுவாங்க. சாவடி என்றால் என்ன? தற்காலிகமாக அமைக்கப்படும் கூடாரங்கள். ஒரு போர்க்காலங்களிலோ நோய் காலங்களிலோ வெள்ளம் வந்துகிறது, இயற்கை அழிக்கிறது, அப்ப தங்கியிருக்க இடம் இல்லாம போவாங்க இல்லையா, சொந்த வீடு அழிச்சிட்டு போயிடும். அவன் தற்காலிகமாக தங்கியிருப்பதற்கு அங்கே ஏற்பாடு செய்வார்கள். அதுதான் சாவடி என்று பெயர். சத்திரம் என்பது நிரந்தரமாக இருக்கும். சாவடி என்பது தற்காலிகமாக அமைக்கப்படும், குறுகிய காலங்களுக்கு அமைக்கப்படும், அது சாவடி. இதுக்கு நல்ல உதாரணம் என்னவென்றால், நம்ம 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ 3 வருஷத்துக்கு ஒரு முறையோ ஓட்டு போட போகும்போது அந்த ஓட்டு போட போற மாதிரி வாக்கு செலுத்த போகிறோமே, அந்த இடம் பேர் வாக்குச்சாவடி. இன்றைக்கும் அந்த வாக்குச்சாவடி, போலிங் பூத், ஆங்கிலத்திலே போலிங் பூத் என்று சொல்லுவார்கள். நாம் தமிழிலே இன்றைக்கும் அது வாக்குச்சாவடி என்போம். வாக்குச்சாவடி என்பது தற்காலிகமாக அமைக்கப்படும் அந்த இடத்துல, பிறகு அது காலி பண்ணிடுவாங்க. அதனால ஒரு வாக்குச்சாவடி. சத்திரம் என்பதும் சாவடி என்பதற்கும் இந்த சின்ன வேறுபாடு தான்.